இசையும் கணிதமும் என்ற பகுதியில் ஆதிதாளத்தில் சதுஷ்டகதியில் இரண்டு தள்ளி ஆரம்பிக்கும் இடத்திற்கு கோர்வை அமைப்பினை முதலாவது பாகத்தில் பார்த்தோம். இரண்டாவது பாகத்தில் ஆதிதாளத்தில் கண்டகதியில், அதாவது சதுஷ்டஜாதி திரிபுடதாளத்தில் கண்டகதியில் உருப்படி அமையுமாயின் சமத்தில் இருந்து மூன்று தள்ளி ஒரு கோர்வையினை எப்படி உருவாக்குவது என்பது பற்றிய சூத்திரத்தினை தற்போது பார்க்கலாம். ஏ தர ஜி சக இ, இதனை மூன்றால் பிரித்தால் கோர்வையினை அமைக்கும் மொத்த மாத்திர எண்ணிக்கைகள் வரும். ஏ எட்டு, ஜி ஐந்து, கண்டகதி என்பதனால் ஐந்து, இ என்பது எத்தனை மாத்திரைகள் தள்ளி என்பது, இங்கு மூன்று மாத்திரைகள் தள்ளி என்பதற்கான ஒரு அமைப்பினை பார்ப்போமானால் முதலாவது செயன்முறை எட்டு தர ஐந்து சக மூன்று, இதனை மூன்றால் பிரிக்க வேண்டும். எட்டு தர ஐந்து நாற்பது, அதனுடன் மூன்றை கூட்டினால் நாற்பத்தி மூன்று, இதனை மூன்றால் பிரித்தல் வேண்டும். நாற்பத்தி மூன்று மாத்திரையினை மூன்றினால் பிரிக்க முடியாது. ஆகவே அச்சரத்தினை இரண்டு மடங்கு ஆக்க வேண்டும். இரண்டு மடங்கு ஆக்கினால் எட்டு அட்சரம் ஆதிதாளத்தில் இருக்குமாயின் பதினாறு அட்சரம் என்று நாங்கள் செயல்முறையை செய்ய வேண்டும். பதினாறு தர ஐந்து சக மூன்று, இதனை மூன்றால் பிரித்தல் வேண்டும். பதினாறு தர ஐந்து எண்பது சக மூன்று எண்பத்தி மூன்று, இதனை மூன்றினால் பிரித்தல் வேண்டும். எண்பத்தி மூன்று மாத்திரையினை மூன்றினால் பிரிக்க முடியாது. ஆகவே அட்சரத்தினை மூன்று மடங்காக்க வேண்டும். செயன்முறை எட்டு அட்சரத்தினை மூன்று மடங்கு ஆக்கினால் இருபத்தி நான்கு தர ஐந்து, ஐந்து என்பது கண்டகதியை குறிக்கும். இருபத்தி நாலு தர ஐந்து சக மூன்று, இதனை மூன்றினால் பிரித்தல் வேண்டும். இருபத்தி நாலு தர ஐந்து நூற்றி இருபது சக மூன்று நூற்றி இருபத்தி மூன்றினை மூன்றினால் பிரித்தல் வேண்டும். நூற்றி இருபத்தி மூன்றில் மூன்றினால் பிரித்தால் நாற்பத்தி ஒரு மாத்திரைகள் வருகின்றன. நாற்பத்தி ஒரு மாத்திரையில் ஒரு கோர்வையினை அமைத்தால் ஆதிதாளம் சமத்தில் இருந்து மூன்று தடவைகள் பாடும்போது அல்லது வாசிக்கப்படும் போது மூன்று மாத்திரைகள் தள்ளி இடத்திற்கு வரும். அதாவது நாற்பத்தி ஒரு மாத்திரைகளை மூன்றினால் பெருக்கினால் நூற்றி இருபத்தி மூன்று மாத்திரைகள் வரும் என்பது குறிப்பிடத்தக்கது.